வணக்கம், nerupputamilan. ஐயா sagayam அவர்களினுடைய உயிருக்கு கொலை மிரட்டல். இது உண்மையில் இது வந்து என்னை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஐயா சகாயமுடைய தாமதமான ஒரு செய்தியாகத்தான் நான் பார்க்குறேன். இது எப்போவே இருந்திருக்க வேண்டிய செய்தி. ஆனாலும் ஐயாவிற்கு வந்து ஒரு பாதுகாவலர் என்பவர் ஒரு ஆண்டிற்கு முன்னதாகவே நிறுத்தப்பட்டிருக்கிறாரு. ஆனால் ஐயா வந்து ஒரு ஆண்டிற்கு பின்னர் தான் இந்த செய்தியை வெளியில் கொண்டு வந்திருக்காரு. அது மட்டுமல்ல, ஐயா sagayam போன்றவர்கள் ஒரு tamil சமூகத்தினுடைய ஒரு மாணிக்கம். இந்த மாணிக்கம் வந்து இனி வரும் காலங்களில் கிடைக்காது. ஒரு நேர்மை அப்படிங்கிறதுக்கு ஒரே ஒரு உதாரணம். நம்ம ஊரில் எவ்வளோ மாவட்டங்கள் இருந்தாலும், எல்லா மாவட்டங்கள்லையும் ஐஏஎஸ் கலெக்டர்கள் இருந்தாலும் எந்த கலெக்டரையும் நம்ம சொல்ல முடியாது. ஆனால் நேர்மையாளர் அப்படின்னு சொல்லும்போது ஒரே ஒரு மனுஷன்தாங்க, கலெக்டர்னு சொல்லும்போது ஒரே ஒரு மனுஷன்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய ஐயா sagayam அவர்களை பாதுகாப்பது tamil சமூகத்தினுடைய சொத்து. அவர் பாதுகாக்கப்பட வேண்டும். அவர் போன்ற திறமையான மனிதர்கள் மனிதநேயத்தோடு வாழ வேண்டும். நாம் அனைவரும் மனிதநேயத்தோடு சிந்திக்க வேண்டும். சிந்திப்போம், செயல்படுவோம்.